சரி, திருமகூர் கோயில் பகுதி.
பகுதி.
இங்கே சில புலவர்கள் இருக்கிறார்கள் மரத்தடியில், அரச மர அடியில்.
ம் ம் அரசம்மா.
பார்ப்போம் அவர்களை. சரி, ஒரு அழகிய பாடல் ஒன்று பாடுங்கள். ஒரு திருவிளையாடல இருந்து ஒரு பாடல், பார்த்தால் பசுமரம்.
படுத்து விட்டால் நெடுமரம், கேட்டால் விறகு காகுமா, தங்கமே தீயில் இட்டால் கரிய மிஞ்சுமா, கட்டலங்க மேனியப்பா தொட்டும் பூவுமா, மக்காத ஆ
ஆ ஆ ஆ ஆ ஆ
வாயா நீ ஒரு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு பாட்டு
படிங்க, சத்தமா படிங்க, பயப்படக்கூடாது, தைரியமா படிங்க.
சும்மா படி.
பார்த்தா
மண்ணுக்கு மரம் பாரமா, மரத்தை கிளை பாரமா, கிளைக்கு காய் பாரமா, பெத்தரித்தா குழந்தை தாய்க்கு பாரமா.
அவரை காணோம்.
ஆ
அப்படியே முடியும்
அமிர்தம் முடியும். அதுக்கடுத்து முடியும் இல்லையா?
படிக்கலாம் தெம்புல.
படி.
தெம்பு இல்லையா? மூச்சு வாங்குது இல்லையா?
ஊசிப்பட்டாலே வேடிக்கையாச்சே, முள்ளங்கி கேதே மூங்கி பிளாதே, இருந்தாலே வெடிடாமாடமா.
ஆ
மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறுபுடி, மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறுபுடி. செல்ல கண்ணு உழுது காட்ட உழுது போடு செல்ல கண்ணு,
வயக்காட்டை உழுது போட்டு செல்ல கண்ணு, பாதியை மறந்தாச்சு,
அவ்வளோ ரசா படிக்கிறான்
சேர்ந்த பணத்தை சிக்கனமார் சிலவு பணம் பக்குவம் அம்மா கையில் கொடுத்து வை செல்ல கண்ணு, அவங்க ஆறு நூறாக்குவாக செல்ல கண்ணு.
சாமி. அவர் தரணும் ஐயா.
பொறியேட்டி வண்டியில பொள்ளாச்சி சந்தை விருதுநகர் வியாபாரிக்கே செல்ல கண்ணு, அவங்க வித்து பாட்டு பணத்தை என்ன செல்ல கண்ணு.
மறந்து போச்சா?
போதும் செல்ல பாட்டு நிறைய இருக்கு, படிக்க முடியலையே.
சரி சரி, வேற ஏதாவது பாட்டு தெரியும்? படிக்க முடியல, மூச்சு வாங்குது இல்லையா? சரி, விட்டு விட்டு படித்தாலும் ஒன்றும் இல்லை, சின்ன துண்டு துண்டா பாடுங்க பழைய பாட்டுகள்.
நீங்க வேற போங்க, அதை போட்டு உயிரை
பூஜைப்பட்டாலே வேடிக்கையாலே முள்ளங்கி கேதே மூங்கி
ஆ
சாமி அவர் தரணும்.
பிளாதே, விட்டாலே வெடி டமா டமா டமா.
ஆ ஆ
பாட்டெல்லாம் இதுக்கு மறந்துட்டேன், வயசும் இல்லை, நெஞ்ச குணம் தானே, மூச்சு வாங்க மூச்சு வாங்குது.
எல்லாம் மறந்தாச்சு இல்லையா? வய வயசும் இல்லை, த மூச்சு வாங்குது இல்லையா?
படிக்கலை, படித்தா புக்கு வச்சு படிக்கலாம்.
சரி சரி, ஓ சரி சரி.
புக்கு தான் அவருக்கு வாங்கியாந்து கொடுக்கணும்.
அது சொல்கிறாரு, வாங்கிட்டு வாங்க சாமி.
எத்தனாம் வகுப்பு வரை படிச்சிய?
சாமி ஐயா
எத்தனாம் வகுப்பு வரை படிச்சிய? பள்ளிக்கூடம் போனீங்களா?
பள்ளிக்கூடமெல்லாம் போனோம், சாணி எழுதணும்.
சாணி எழுதிய பள்ளிக்கூடம் போகல. ஆ சரி சரி சரி.
சாமி அதான் சொல்கிறாரு.
அண்ணன் மர தம்பி மாற அருமையுள்ள ஐயமர, அண்ணன் மர தம்பி மாற அருமை ஐயமர, மன்னன் மணி கூறவர் மண்டகதே சொல்லி வார மன்னிச்சு மக்களை போல நினைத்து கமனித்து கீரனும் பொறுத்து
மா மாமியா பாட்டு
ஆ
மெட்ராஸ் அங்கே திருநெல்வேலி பக்கம் போகுது.
சதையில குரகுலமா சண்டியர் என்று விளம்பீரமா அதை இலாவர போல அற்றகாசம் செய்வது ஐம்பத்தி மூணு வருஷம் ஒரு அடந்தரப்பிய மாதம் கேசில் அடிபட்டாலுமே கேடி நரி குறவெஞ்ச கேளுங்க சாமி தலைவிதிய அவருக்கு கேசு முடித்து செல்லவிய சட்டி பசு ஓட்டி வரு டிவி கரரத்தம் எட்டை நின்று குத்த ஏழு மாதம் திருப்பு சசி எழுதியிட்டார் உறுப்பு
ஆ மூச்சு வாங்க
சரி
அடியில வர பலாற்றாகாசம் செய்வது ஐம்பத்தி மூணாம் வருஷம் அவர் அடந்தரப்பிய மாதம் கேசில் அடிபட்டாலுமே கேடி மணி குறவெஞ்சு கேளுங்க சாமி தளபதிய அவருக்கு கேசு முடித்து நல்லவிய.
பாட்டுனா காணவா இது?
சரி.
அவ்வளோதாயா.
பாட்டு அழகா இருக்கு.
ம்
உங்கள் பாட்டு நல்ல குரல், நல்ல.
குரல் மண்டை நல்லா சைஸாக
அதுக்கு மேலே தெரியல.
சரி தாய், நீங்கள் ஒரு பாட்டு பாடுவீங்களா?
நரி விதி என்னவாங்க, சாம கோழி கூவுதுன்னுவாங்க.
எனக்கு தெரியாது, எனக்கு ஒன்றும் தெரியாது.
கச்சம்மாள் தாய் இல்லையா? சரி, இது திருப்பதி சாமியா?
அது முத்துமாரி
முத்துமாரியம்மன். எந்த ஊரு?
பரமக்குடிய பக்கம்.
பரமக்குடி, சிவகங்கை மாவட்டமா?
ம்
சரி, அப்போ சிவகங்கை மாவட்டத்துக்கு எனக்கும் போக ஆசையாக தான் இருக்குது. நீ திருவிழா முடியும் பின்ன போவோம், பார்ப்போம்.
ம் போயிட்டு வாங்க. ம் திருவிழா இருபத்தி ரெண்டு.
இருபத்தி ரெண்டு இல்லையா?
ம் கேர்வ சேலம் வருவாப்புல.
சரி சரி. எப்படி?
கேர்வ சேலம்.
அப்படியா?
ஆமாம், இருபத்தி ரெண்டில்.
ஓ, எல்லாரும் வராங்க இல்லையா?
ஆமாம், நடிகர் இருபத்தி கேர்வ சேலம் போனீங்கன்னா சா கேர்வ சேலம் பார்ப்பீங்க.
சரி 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 சரி. அந்த அந்த கோயிலுடைய வரலாறுகள் தெரியுமா?
அதெல்லாம் தெரியாது.
தெரியாது. தெரிஞ்சா சொல்லுங்க. நீங்கள் போயிட்டு வந்து இருக்கு போயிட்டு வந்திருக்கு இல்லையா?
நான் போயிட்டு வந்திருக்கோம். ஆனால் நம்மளுக்கு அந்த வருவாரெல்லாம் தெரியாது.
வரலாறு ஒன்றும் தெரியாது இல்லையா? ம் சரி, ஒன்றும் தெரியாது.
அதெல்லாம் நம்மளுக்கு எதுவும் தெரியாது. ம் ஆ முடிங்க.
சரி, செய்தியை முடிக்கலாமா? சரி, வெற்றி உண்டாகட்டும்.
ம் வணக்கம்.
சரி, அந்த பாட்டி பாட்டு பாடுவாங்களா?
ஆ சாமி,
தெரியாது.
அதெல்லாம் நமக்கு தெரியாது சாமி. என்னை கேட்டியே எனக்கு தெரிஞ்சது ரெண்டு பாடுமே.
சரி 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 சரி.
பாடுறதுக்கு படிக்க முடியலை. ஆமாம்.
பாட்டுக்கு படிக்க முடியல, சண்டைக்கு சும்மா.
ஆ.
சரி இருக்கட்டும். சரி, நீ அந்த பாட்டிக்கிட்ட கேட்டு பார்ப்போம்.